Church Bell Vasel Mission 427, தவக்கால சிந்தனை, பகுதி 3, Tamil. தந்தையே, இவர்களை மன்னியும். சிலுவையில் இயேசு உதிர்த்த முதல் வார்த்தை. இயேசு சிலுவையில் தொங்கும்போது சொன்ன முதல் வார்த்தை, தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 23 இறைவசனம் 34. உலகத்தை படைத்த கடவுள் உலகத்தின் பாவங்களை மன்னிக்க உலகிற்கு வந்தார். அலகையின் தந்திர சோதனைகளிருந்தும் நாம் விடுதலை அடைய அவர் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அழிந்து போகும் ஆன்மாவுக்கு அழியாமையை கொடுத்தார். ஆனால் உலகில் வாழ்ந்த மக்கள் அவரை விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் கடவுளின் விருப்பத்துக்கு ஏற்ப நடக்க விரும்பவில்லை. என்றும் வாழும் இறைவனிடம் வந்து சேரவில்லை. இறைவனின் வல்ல செயல்களை காண முடியாதபடி அவர்களின் கண்கள் பாவத்தால் குருடாக்கப்பட்டன. அலகை இயேசுவை அவரது பிறப்பிலிருந்தே துன்புறுத்தினான். முடிவில் இயேசு சிலுவையை ஏற்றுக்கொண்டார். எனவே இறைமகன் இயேசு அவர்களின் விருப்பப்படி தம் ஆவியை துறந்தார். எதிரிகளிடம் சரணடைந்தார். அவர்களுடைய எதிரிகள் அவரை கேலி செய்தனர். அவரை கன்னத்தில் அறைந்தனர். அவர் மீது துப்பிய போதும் அவர் அமைதியாக இருந்தார். கடவுளின் விருப்பத்துக்கு இணங்க இன்றும் நாம் அனைவரும் வாழ விரும்பவில்லை என்று சொன்னாலும் பொருத்தமாகத்தான் இருக்கும். அவரது செயல்களை ஒதுக்கி சாத்தானின் சோதனைக்கு கட்டுப்பட்டவர்களாய் இருக்கிறோமோ என்று கூட நாம் சற்று சிந்திக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். மத்தேயு 5 இறைவசனம் 44 45 சொல்கிறது. இயேசு சொல்கிறார், ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், மீண்டும் வாசிக்கிறேன். மத்தேயு அதிகாரம் 5 இறைவசனம் 44 மற்றும் 45. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் நேர்மையுள்ளோர் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்துக்கள் கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவர்களுக்கும் மேலாக செய்து விடுவது என்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறையுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறையுள்ளவர்களாய் இருங்கள். இயேசு போதித்த வார்த்தைகளை அவர் அப்படியே நிறைவேற்றியதைத்தான் மேலே பார்க்கிறோம். இதன் பொருள் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து குற்றங்களை பொறுத்து ஏற்றுக்கொள்வது. அதன் வழியாக அவர் சொல்கிறார், தந்தையே இவர்களை மன்னியும். தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை சபிக்காமலும் தன்னை மட்டும் விடுவித்துக் கொள்ளவும் இயேசு தன் தந்தையிடம் கேட்காமலும் இருந்ததை பார்க்கிறோம். யோவான் அதிகாரம் 17 14 முதல் 20 வரை உள்ள இறைவசனங்களை வாசித்து பார்த்தால், 14ஆம் வசனம், உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன், நான் உலகைச் சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகைச் சார்ந்தவர்கள் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது. அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் வேண்டவில்லை, தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டும் என்றே வேண்டுகிறேன். 16ஆம் வசனம், நான் உலகைச் சார்ந்தவனாய் இல்லாதது போல அவர்களும் உலகைச் சார்ந்தவர்கள் அல்ல. 17வது வசனம், உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும், உமது வார்த்தையே உண்மை. 18, நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல் நானும் அவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவராகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன். 20. அவர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். என்ன அருமையான வாசகங்கள்! அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் இறை இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். விண்ணகத்தில் அவரோடு மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். பகைவர்களை நேசிக்க துணிவு கொள்வோம். நாம் இறை மக்களாக, இறைவனின் பிள்ளைகளாக மாறுவோம். இந்த வசனங்கள் நாங்கள் கொடுத்திருக்கும் பகுதி உங்களுக்கு பிரியம் இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்டும் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி.